என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. உங்களோட காதலுக்கு நான் தகுதியானவன் இல்லை. நான் உங்க பக்கத்தோட்ட வேலைக்காரன், அம்மா அப்பால அனாதை, அடுத்த வேலை கஞ்சிக்கே உங்கள்கிட்ட கையேந்தி நிற்கிற வேலைக்காரனா எனக்கு காதலா? சேச்சே, காசு பணம் இல்லாதவனுக்கு காதலே வரக்கூடாது.
இங்க பாருங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. சுயநலம் இல்லாத உங்க அன்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை பார்க்கணும் பேசணும்னு என் மனசு கடந்து தவிக்கிறது தெரியுமா?
வேண்டாம் தங்கம்மா, முடவை கொம்புத்தேன்னு காசு போடக்கூடாது. உங்க தகுதிக்கு அந்தஸ்துக்கு நான் பொருத்தமானவில்லை. நீங்க கோயில் இருக்கிற சாமி மாதிரி. அந்த சாமி உங்களை பார்த்து ரசிக்கலாமே தவிர அந்த சாமியை சொந்தம் கொண்டாடக்கூடாது.
தகுதியை பார்த்து வர்றது காதல் இல்லை. உங்களோட கடைசி வரைக்கும் வாழ போற வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். என் அண்ணன் என் மாமா நிச்சயமா நம்ம காதலை ஏத்துக்குவாங்க, நம்மளை சேர்த்து வைப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இருட்டுல வாழ்ற எனக்கு வெளிச்சு தரேன்னு சொல்றீங்க. அன்பா பேசி என்னை அனாதையை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என்னால தாங்கிக்க முடியாது.
இல்லைங்க, இப்பவே எந்த நிமிஷமே என் அண்ணனை என் மாமாவை விட்டுட்டு வர சொன்னாலும் நான் வரதுக்கு தயாரா இருக்கேன். எந்த சூழ்நிலையும் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் பாருங்க.
ஓகே.
மாமா, அவளை கேளுங்க மாமா.
என்னடா கேட்க சொல்ற?
பக்கத்து தோட்ட வேலைக்காரங்க கூட பல்ல இழுச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு, பல்ல இழுச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு பாக்குறவங்களா சொல்றாங்க. அது உண்மையான்னு கேளுங்க. ரெண்டு பேரு கோயில் குளம்னு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நாலு பேரு ஊருக்குள்ள நாலு விதமா பேசிக்கிறாங்க. அது உண்மையான்னு கேளுங்க மாமா.
ஆனா இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன மாமா கிட்ட அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உன்னை பத்தி தாம்மா. ஏதோ வேலைக்கார பையன் கூட பேசிட்டு இருக்காமே, இதெல்லாம் நியாயமாமா? நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கம்மா.
தங்கா, உன் பேர் கெட்டு அதனால உன் வாழ்க்கையை கெட்டு போனா இந்த அண்ணனால தாங்கிக்க முடியாதம்மா. இதுவரைக்கும் நம்ம குடும்பத்துல காதல் கத்திரிக்கான்னு யாரும் பேரை கெட்டதில்லை. அந்த மாதிரி உன் மனசுல உன் எண்ணம் இருந்தா அதை அடியோட அழிச்சிடுமா.
ஆனா நான் உன் தங்கச்சி தான், அப்படி ஒரு தப்பான இடத்துக்கு நான் போகவே மாட்டேன்.
பக்கத்து தோட்டத்துல வேலை செய்யற வேலைக்கார பையன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் கள்ளங்கபடம் இல்லாதவன், அப்பா அம்மா இல்லாத அனாதை பையனா. அதனால அவன்கிட்ட பேசினேன், பழகுனேன். இதெல்லாம் தப்புனா இனிமே நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேனா? ஆனா எனக்கு என்னைக்குமே உன்னோட கௌரவம் தான் முக்கியம். நான் எப்பவும் தப்பா நடந்துக்க மாட்டேன். போதுமா?
ரொம்ப சந்தோஷமா. நம்ம மாமா மாணிக்கத்துக்கு உனக்கு கல்யாணம், மாணிக்கத்தோட தங்கச்சிக்கு எனக்கு கல்யாணம்னு நானும் மாமனும் பேசி முடிவு பண்ணி வச்சிருக்கோமா.
ஆனா நீ யாரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கேன். போதுமா?
என்ன தங்கராசு, உன் தங்கச்சி மேல அவ்வளவு நம்பிக்கை இல்லையா? ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அதை கேட்டுட்டு அது நம்பி தப்பா என்ன பேசுவியா?
என்ன மச்சான், எங்க சித்தப்பா விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்களா போல இருக்கு.
எங்களுக்கு எல்லாமே எங்க தாய் மாமன் தானே. தாய் மாமன் விட்டா எங்களுக்கு யாரு இருக்காங்க? ஏன் மச்சான், இன்னும் கல்யாணத்துக்கு 2 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள என் தங்கச்சியை பார்க்காம இருக்க முடியல போல இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான், சந்தைக்கு வந்தேன், சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
தங்கம்மா, உன் மாமனுக்கு காப்பி எடுத்துட்டு வாமா.
சித்தப்பா காப்பி தண்ணியெல்லாம் வேண்டாம், அதான் கல்யாணம் பேசி முடிவு பண்ணியாச்சு இல்ல, நான் சாப்பாடு சாப்பிட்டு தான் போவேன் என் மச்சான் வீட்டுல.
ரொம்ப சந்தோஷங்க. தங்கம்மா, நாங்க எல்லாம் சாப்பிட வரோம், சாப்பாடு எடுத்து வைமா. மாப்பிள்ள போய் இலை ரெண்டு எடுத்துட்டு வாங்க.
ஆமா, நான் போய் தோட்டத்தில் இலைய எடுத்துட்டு வரேன். நீங்க 2 பேரும் பேசிட்டு இருங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, வாங்க போகலாம்.
பாருங்க, என்னால உங்களை விட்டுட்டு இன்னொருத்தனோட வாழவே முடியாது. தயவு செஞ்சு என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுங்க.
தங்கம்மா, நான் காசு பணம் இல்லாத ஏழை, நான் எங்க தங்கம்மா கூட்டிட்டு போறது?
உங்களை மனசுல நினைச்சிட்டு வேற ஒருத்தனை எப்படி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இங்க பாருங்க, தகுதியை பார்த்து வர்றது இல்ல காதல். அதே மாதிரி காசு பணத்தை வச்சுட்டு யாரும் காதலிக்கிறது கிடையாது. நாம வாழணும்னு முடிவெடுக்கும், எங்கேயாவது போய் எப்படியாவது வாழ்ந்துக்கலாம். இப்பவே இந்த நிமிஷமே கட்டி இந்த துணியோட வரத்துக்கு நான் தயாரா இருக்கேன்.
கட்டின புடவையோட வரணும்னு சொல்ற, நான் உன்னை எப்படி கூட்டிட்டு போய் வாழ வைக்க போறேன்னு தெரியலையே கண்ணம்மா.
இங்க பாருங்க, இன்னும் 2 நாள்ல என்னை கல்யாணம் முடிவு பண்ணிருக்காங்க. 2 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இதுக்கு மேல ஏதோ யோசிக்க நேரமே இல்லை. இங்க பாருங்க, நாளைக்கு நம்ம இதை ஊரை விட்டே போயிடும். தயாரா இருங்க.